வணக்கம் நேயர்களே. ஜோதிடத்தை பொறுத்தவரை சனி பகவானின் மாற்றம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படும். வருகிற ஏப்ரல் 7ஆம் தேதி சனி பகவான் புரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது குருவின் அதிபதி நட்சத்திரத்தில் செல்ல உள்ளார். சனி பகவான் குரு பகவானின் நட்சத்திரத்துக்கு செல்வதால் அனைத்து ராசிகளிலுமே இந்த நட்சத்திர பயிற்சியின் தாக்கம் சுபமாகவே தெரியும். இருந்தாலும் சனி நட்சத்திர பயிற்சியால் சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். அந்த அதிர்ஷ்ட ராசி நண்பர்கள் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் சுருக்கமாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி நண்பர்களுக்கு சனி நட்சத்திர பயிற்சியால் லாபகரமான பலனை தரும். நிதிநிலை மேம்படும். இதனால் ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கும். குழந்தைகள் தரப்பில் இருந்து நல்ல செய்தியை பெறலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பழைய முதலீடு மூலம் நல்ல லாபம் பெறலாம். நீண்ட காலமாக ஆரோக்கிய பிரச்சனைகள் அவதிப்பட்டு வந்தால் இப்பயிற்சிக்கு பின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கை துணையுடனான உறவு வலுப்பெறும் மற்றும் அவருடன் போதுமான நேரத்தை செலவிடுவீர்கள். ரிஷபம். ரிஷபராசி நண்பர்களுக்கு சனி நட்சத்திர பயிற்சி மிகவும் சிறப்பானதாக இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். எதிர்பார்த்த இடத்திலிருந்து வேலை வாய்ப்பை பெறலாம். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். வீடு வாகனம் வாங்கலாம். நீண்ட நாட்களாக வேலை தேடிக் கொண்டிருந்தால் இந்த நட்சத்திர பயிற்சிக்கு பின் நல்ல வேலை கிடைக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் இருக்கும். கூட்டு தொழில் செய்து வந்தால் நல்ல லாபத்தை பெறலாம். மிதுனம். மிதுனராசி அன்பர்களுக்கு சனி நட்சத்திர பயிற்சியால் மங்களம் உண்டாகும். ஏப்ரல் மாதம் முதல் அதிர்ஷ்டம் பெருகும். அனைத்து காரியங்களிலும் வெற்றி மலை கொட்டும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். தேர்வில் நல்ல மதிப்பெண்களை மாணவர்கள் பெறலாம். உடன் வேலை செய்வோருடன் நல்ல நேரத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியம் வழக்கத்தை விட சிறப்பாக இருக்கும். சனி பகவானின் அருளால் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். மேற்சொன்ன மூன்று ராசி அன்பர்களுக்கும் குரு நட்சத்திர மாற்றத்தால் சிறப்பான காலம் தொடங்கும் என்பது ஜோதிடத்தின் கூற்று. வாழ்க வளமுடன்.
ஜோதிடம் மற்றும் ஆன்மீகம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.